வணக்கம் வல்லம் மக்களே, வல்லம் ஆரம்ப சுகாதார நிலையத்தில் இருக்கோம். காச நோய்க்கான சிறப்பு முகாம் வந்து வல்லத்தில் நடந்துட்டு இருக்கு. சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், அந்த வல்லத்தில் வந்து சிறப்பு முகாம் வந்து நடந்துட்டு இருக்கு, காச நோய்க்கான சிறப்பு முகாம். அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க.
ஆமாம், இது வந்து அஹ், காசநோய் இல்லா தமிழகத்துக்கான ஒரு விழிப்புணர்வு மாதிரி ஒரு நூறு நாள் ப்ரோக்ராம் நடத்தி, அது வந்து இந்த டிஸ்ட்ரிக்ட் ஃபுல்லாக உள்ள அந்த ஒரு பதினாலு பிளாக் இருக்குது. பதினாலு பிளாக் ஃபுல்லாக இந்த எக்ஸ்ரே வெஹிக்கிள் வித்து ஸ்பூட்டம், அதாவது இந்த காசநோய் கண்டுபிடிக்கிறதுக்கான மாதிரி வந்து சளி தான்.
சரி
சளி பரிசோதனையும் ப்ளஸ் வந்து இது அதோட சேர்த்து இந்த எக்ஸ்ரேவும் சேர்ந்து பண்ணுறப்ப நமக்கு ஈஸியாக அவங்களுக்கு வியாதி இருக்கிறத கண்டுபிடிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்குன்றதுனால இதை செய்கிறோம். ஒரு ஒரு பிளாக்குக்கும் மினிமம் ஒரு ஏழு நாள் கொடுக்குறாங்க.
சரி சார்.
அதை வச்சுட்டு திருப்பி ரொட்டேஷனில் நூறு நாள் இது ஃபுல்லாகவே அப்படியே கண்டினியூ ஆகிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது நம்ம தமிழக அரசோட முன்னேற்பாடாக அதை ஆரம்பிச்சிருக்காங்க. அதை வந்து இப்போ நம்ம இங்கே தஞ்சாவூர் மாவட்டத்தில் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இங்கே வல்லம் வட்டாரத்தில் நாங்கள் ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கிறோம்.
சார், வல்லத்தில் இந்த முகாம் எத்தனை நாள் சார்?
வல்லத்தில் இங்கே வந்து ஒரு வாரம் நடக்குது.
ஒரு வாரம் நடக்கும்.
ஒரு வாரமும் ஃபுல்லாக நமக்கு ஆறு அடிஷ்னல் பிஎஸ்சி இருக்குது. எல்லா இடத்துலையும் போய் ஒரு ஒரு கிராமத்துலேயும் எந்த இடத்துல இந்த மாதிரி காச நோய்க்கான அதிகமான நோயாளிகள் இருக்காங்களோ அந்த இடத்த நாங்கள் எடுத்து அந்த இடத்துல ஸ்பெசிஃபிக்காக அந்த மாதிரி ஸ்பெஷல் கேம்பெயினாக போட்டிருக்கோம்.
சரி.